ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க பார்க்க போகிறோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு பிரதோஷ தினமாக வந்திருக்குங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ நாளில் நம்ம எப்படியெல்லாம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களை சிவபெருமானுக்காக நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது சைவ மக்களால் கடைபிடிக்கப்படக்கூடிய சிவ விரதங்களில் ஒன்று. ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதமும் கூட. இது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை ஆகிய ரெண்டு பட்சங்களிலும் வருகின்ற திரியோதசி திதியில சூரியன் மறைவதற்கு முன்பு மூன்றே முக்கால் நாளிகையும் பின்பு மூன்றே முக்கால் நாளிகையும் உள்ள பிரதோஷ காலத்திற்கு சிவபெருமான குறித்து அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். இந்த டைமில் சிவபெருமானை எண்ணி நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் வந்து கைகூடி வரும். அந்த அளவுக்கு பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த வகையில் யாருக்கெல்லாம் பிரதோஷ தினங்களில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் பதிவு செய்யுங்க. சிவனது அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். பிரதோஷத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னா அந்த பிரதோஷ காலம் தாங்க. ஈவினிங் நாலு முப்பது மணிலேருந்து அந்த ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தவறாமல் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். பிறவி தோஷம் விலகுவதற்கு இந்த பிரதோஷ நாளில் சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது என்னன்னா, மூ உலகிற்குமே ஏற்படவிருந்த பேரழிவை சிவபெருமான் தன்னகத்தே வந்து காத்திருந்தார். அந்த வேலையை தாங்க பிரதோஷ வேலை வளர்பிறை பிரதோஷம் அப்படின்னும் தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னும் மாதத்துக்கு ரெண்டு முறை வரக்கூடிய பிரதோஷமும் பார்க்கப்படுது. திரையோதசி திதியில சூரிய பகவான் மறைவிற்கு பிறகு வரக்கூடிய இந்த ஒரு காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏழரை நாளிகை காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம். இதில் முக்கியமாக சனிக்கிழமை நாளில் பிரதோஷம் வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும், சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுது. இதில் பிரதோஷத்தினுடைய வகைகள் பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் காணப்படுதுங்க. தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாச பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூர்ண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம் இப்படின்னு கிட்டத்தட்ட இருபது வகையான பிரதோஷங்களானது அனுஷ்டிக்கப்படுது. இதில் குறிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடியது சனி பிரதோஷம் அப்படின்னும், திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை நம்ம எண்ணி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் சரியாகும். சோம சூத்தக பிரதட்சணம் அப்படின்றது இந்த டைமில் பிரதோஷ நாளில் சிவ ஆலயத்தினை வலம் வரக்கூடிய ஒரு முறை.
அதாவது ஆழகாலம் துரத்த தேவர்கள் கைலாயத்தினை வந்து சுற்றி விரதத்தினை வந்து சோம சூத்தக பிரதர்ஷனம் அப்படின்னு சொல்கிறாங்க. சைவர்கள் இந்த முறையிலேயே சிவாலயங்களில் பிரதோஷ காலங்களில் வலம் வருவாங்களாம். இப்படி நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு அப்படின்னு நிறைய பொருட்கள் காணப்படுது. குறிப்பாக பதினாறு வகையான பொருட்களை கொண்டு நம்ம அபிஷேகங்கள் செய்யலாம். அதில் ஒவ்வொரு விதமான அபிஷேக பொருட்களுக்கும் என்னென்ன பலன்களானது ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நீங்கள் தெரிஞ்சுக்காத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். சிவபெருமானுக்காக வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது பிரதோஷ வேளையில் நம்ம ஒரு சில பொருட்களை வந்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதற்குரிய பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் என்னென்ன பொருட்களை வாங்கி கொடுத்தா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல்ல பார்க்கக்கூடியது மலர்கள். மலர்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது நமக்கு தெய்வ தரிசனமானது கிடைக்கும். பழங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது விளைச்சலானது பெருகும். சந்தனம் வாங்கி கொடுக்க சிறப்பான சக்திகளை எல்லாம் பெற முடியும். சர்க்கரை வாங்கி கொடுக்க எதிர்ப்புகள் மறையும். தேன் இனிய சாரீரத்தை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பஞ்சாமிர்தம் செல்வத்தை எல்லாம் பெருகும். எண்ணெய் சுகவாழ்வு கொடுக்கும். இளநீர் கொடுக்க நல்ல மக்கட்பேறு கிடைக்குங்க. பால் கொடுக்க நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் கொடுத்து வந்தோம் அப்படின்னா பல வளமும் நமக்கு ஏற்படும். நெய் வாங்கி கொடுக்கும் பொழுது நமக்கு முக்தி பேரானது கிடைக்கும். பிரதோஷ காலங்களில் சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற நன்மைகளானது கிடைக்கும். குறிப்பாக அன்றைய தினத்தில் பால், பன்னீர், கரும்புச்சாறு, தேன் போன்ற அபிஷேக பொருட்களை உங்களால் என்னெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் தவறாமல் வாங்கி கொடுங்க. முக்கியமாக பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களுக்கு போவதற்கு முதல்ல நீங்கள் தயாராக இருங்க. அன்றைய தினம் மட்டுமாவது நீங்கள் போய் சிவனாலயங்களுக்கு போயிட்டு வருவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். என்ன நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சிவபெருமான வழிபாடு செய்து அவருடைய பாதத்தில் நீங்கள் தஞ்சம் அடையும் பொழுது நிச்சயமாக அதுலேருந்து ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதாவது இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அனுபவிக்கும் பொழுது தாங்க நல்லா புரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாட்களில் தொடர்ந்து சிவனாலயங்களுக்கு போயிட்டு வரவங்க உங்களுடைய அனுபவத்தை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மற்றவர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். பிரதோஷ நேரத்தில் நந்தியம் பெருமானுடைய கொம்புகளுக்கு இடையில இருந்து நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வது ஒரு சிறந்த முறை. தவறாமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிவனுடைய ஆற்றல் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருந்தே விரதம் இருக்கக்கூடியவங்க தாராளமாக பிரதோஷ விரதம் இருக்கலாங்க. இல்லை ஆலயங்களுக்கு சென்று விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் சிவன் ஆலயங்களில் சென்று விரதங்களை வந்து இருக்கலாம், தவறு கிடையாது. மேலும் விரதம் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்க வேண்டும்.
யாரெல்லாம் விரதம் இருக்க முடியுமோ அவங்க மட்டும் இருங்க. குறிப்பாக இது வந்து கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்களுடைய மனம் மற்றும் ஆன்மீகத்தில் அவங்க இருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து செய்யக்கூடிய விஷயம். இதில் ஒவ்வொரு நாட்களில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில், அதுவும் சூரிய திசை நடக்கக்கூடியவங்க இன்றைய பிரதோஷ கால வழிபாட்டில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்படி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கி போகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். மிகவும் சிறப்பு வாய்ந்த சோமவார பிரதோஷ தினத்தன்று சந்திர தசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாபதியாக கொண்டவர்களும் வழிபாடு செய்ய வேண்டும். இது போல ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷமும் சிறப்பானது. குறிப்பாக சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சனி பிரதோஷ தினத்துல எந்த திசை நடந்தாலும் சரி, இந்த பிரதோஷ தினத்தை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அனைத்து விதமான தோஷங்களும் நம்ம விட்டு நீங்கி போகும். மேலும் சனியினால ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த சனி பிரதோஷ வழிபாடுங்க. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நூற்றி இருபது வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலனை வந்து பெற முடியும். தீமைகள் அகலும், பஞ்சமா பாவங்களும் நீங்கி போகும். சிவனுடைய பரிபூர்ண அருள் கிடைப்பதற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வருடத்துல மொத்தம் இருபத்தி நான்கு பிரதோஷங்கள் வரும். இந்த இருபத்தி நான்கு பிரதோஷங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவங்க சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரக்கூடிய எட்டு பிரதோஷங்களாவது முக்கியமாக நம்ம வந்து கலந்துக்கணுங்க. இதனால ஒரு வருடத்தின் அனைத்து விதமான பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை நம்மளால பெற முடியும். அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதனால அவர்களுடைய கவலைகள் அனைத்தும் நீங்கி போகும். சிவனுக்குரிய முக்கியமான வழிபாடுகள் விரதங்கள்ல ரொம்ப ரொம்ப உன்னதமானது அப்படின்னா இந்த பிரதோஷ வழிபாடு தாங்க. இந்த பிரதோஷ விரதம் பார்த்தீங்கன்னா சிவபுராணம், விஷ்ணு புராணம் உள்ளிட்ட பல புராணங்கள்லையும் இதனுடைய மகிமை வந்து போற்றியிருக்கிறாங்க. பிரதோஷ தினத்துல சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்களானது விலகி போகும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இது வரைக்கும் இருந்துட்டு வரக்கூடிய விஷயங்க. பிரம்மஹந்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம்னா அது பிரதோஷ விரதம் தான். இந்த பிரதோஷ விரதத்துல நீங்களும் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. அங்கே இருக்கக்கூடிய நந்தியன் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. என்னதான் மற்ற நாட்களில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்தாலுமே கூட இந்த பிரதோஷ நாட்களில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததுங்க. உங்களால் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா உங்களுடைய வீட்டில் சிவலிங்கம், விக்கிரகம், சிவனுடைய படம் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்து கூட நீங்கள் வழிபாடு செய்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனாலுமே கூட ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது நமக்கு அதனுடைய பலன்களை வந்து விரைவில் வந்து அடைய முடியும். அதுலேயும் குறிப்பாக பிரதோஷ நாட்களில், அதுவும் பிரதோஷ வேளையில் நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை உங்களுடைய கண்களால் நீங்கள் கண் குளிர வந்து பார்க்க வேண்டும். அதுபோல் செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்கள், துன்பங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து விலகி போகுங்க.
இது வரைக்குமே நான் பிரதோஷ நாட்களில் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தது கிடையாது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்த பிறகாவது பிரதோஷ பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது ஞாயிறு பிரதோஷம். தவறாமல் போயிட்டு வாங்க. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு இது ஒரு அற்புதமான வழியாகவே அமைந்திருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் பிரதோஷ நாளினுடைய சிறப்புகளை பற்றியும் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருட்களை பற்றியும் அதனுடைய பலன்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.